Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான வீடியோ, அதாவது pstm tamil வழியில் படித்த கல்விக்கான சான்றிதழ் அது எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நம் நானே வந்து அப்ளையும் வந்து பண்ணி கொடுக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் TNPSCயில் இருபது பர்சன்டேஜ் ஒதுக்கீடு, தமிழக அரசு வேலைகள் எல்லாமே இருபது பர்சன்டேஜ் ஒதுக்கீடு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருந்தால் வந்து கிடைக்கும். இதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு
டிஎன்இஜிஏ அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், இ சேவையோட ஃபஸ்ட்டே அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். ரைட் சைடில் துறை உள்நுழைவு அப்படின்ட்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணணும். இதை வந்து இ சேவை வச்சுன்னு இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? அவங்களோட user I D and password and கீழே வந்து கேப்சா கேப்சா வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் நார்மலாக நம்மெல்லாம் பார்த்திங்கன்னா pstm வந்து ஸ்டேட்டஸ் தான் செக் பண்ண முடியாது, ஆனால் அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். எல்லாருமே வந்து pstm certificate வந்து அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது கூட எங்கிட்டே வந்து சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு செக் பண்ணியும் வந்து சொல்கிறேன், சர்டிஃபிகேட்டும் டவுன்லோட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஒன்றும் இல்லை, சிம்பிள் ப்ரொசீஜர் தான் இது எல்லாமே. ஓகேங்களா? யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் அதை வந்து ஓகே கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு விண்டோவில் வந்து காமிக்கும், அதாவது அப்ளிகேஷன் செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ட்டு அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? எல்லாருக்குமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். அப்ளிகேஷன் செக் ஸ்டேட்டஸ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து அப்ளிகேஷன் நம்பர் வந்து கேட்கும். ஓகேங்களா? அதில் வந்து உங்களோட ரிசிப்டில் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதாவது இது இருக்குது பாருங்கள், இந்த ரிசிப்ட் நம்பர் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் போடும்போது pstm apply பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு ரிசிப்ட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ரிசிப்டில் தான் இருக்கிற இந்த டிபார்ட்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பரை எடுத்து தான் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது எப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் என்ன இருக்கோ அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களோட நேம், ஓகேவா, அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அப்ரூவ்டு இருக்குது. அதனால் கீழே click here to download certificate இருந்ததுனால அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்பில் உங்களோட pstm certificate இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். சிம்பிள் சே சிம்பிள் ப்ரொசீஜர் தான். யாருக்காச்சும் வந்து டவுன்லோட் பண்ணி தரணுன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் முக்கியமாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனல்லே பிஎஸ்டிஎம்க்கு அப்ளை பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் pstm certificate எவ்வளோ முக்கியம்ன்ட்டு நான் வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து சொல்லியிருந்தேன். இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, குரூப் லிங்க்கும் இருக்குது. மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.